இந்த அஞ்சலி இதுக்கு தான் இத்தனை நாளா ஆசைப்பட்டிருந்திருக்கா போல. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைவேறிடுச்சு. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி இருந்துட்டு ஆரம்பத்திலேயே நம்ம கார்த்திகிட்ட போயிட்டு, இந்த மாதிரி தான் நான் தப்பு பண்ணிட்டேன், நான் செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மனசிறங்கி வந்திருப்பாங்க. ஆனா அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம கௌதமும் இலக்கியாவும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எதுவுமே வந்து நிறைவேறாம போயிடுச்சு. அஞ்சலியோட ஆசை வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேறாத ஆசையாவே வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு ஜெயிலில் போய் உட்கார போறா. ஏன்னா அந்த அளவுக்கு இங்க நடந்த ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரோட மனதையும் பாதிச்சிருச்சு. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா இருந்துட்டு அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா கருணை காட்டினாங்க. ஏன்னா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவோட குழந்தைய அழிச்சிருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகோட மனசை புண்படுத்திருக்காங்க. அதாவது இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பண்ணியுமே இலக்கியா இருந்துட்டு அது எல்லாத்தையுமே மன்னிச்சு, சரி ஓகே நம்ம கடைசியாக ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மற்றது எல்லாத்தையுமே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஆனால் கடைசியில் அஞ்சலி இருந்துட்டு இப்படி எல்லாரோட உயிருக்கும் வினையா வந்து நிற்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. கடைசியில் அஞ்சலியை போட்டு கட்டுற, அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு அடிச்சு வெளுத்து கட்டுறது மட்டும் இல்லாமல் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எவிடன்ஸ் எல்லாத்தையுமே காட்ட ஆரம்பிச்சாங்க. அது எல்லாத்தையுமே பார்த்து பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி இப்போ பயங்கர அதிர்ந்து போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்கா. அதுக்கு முன்னாடி என்ன பிளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியாவுக்கு எதுவுமே தெரியாம இல்லை. இந்த அஞ்சலி பண்ற ஒவ்வொரு சேட்டையும் இத்தனை நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு தான் இருந்துச்சு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா மைல்டாக டவுட் இருந்துச்சு. அதாவது அஞ்சலி தான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட மாமாவை இப்படி கீழே தள்ளி இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு ஏற்படுத்திருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பீட்டு பிடிச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த அஞ்சலி வசமா சிக்கியிருப்பா. அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு அமுச்சு வச்சிருப்பாங்க. ஆனா இந்த இலக்கியா இருந்துட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்காக இவருக்காக என் மாமாவுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பாக்குறேன் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு போனாங்க. கடைசியில் என்னாச்சு, அவங்க மாமாவோட உயிருக்கே ஆபத்தா போய் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு அஞ்சலியை போட்டு பொழந்து கட்டுறது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு பல உண்மைகளை இந்த அஞ்சலி கிட்ட சொல்றா. ஏ அஞ்சலி, நீ வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க, இப்படி பெத்த அப்பாவை வந்து பார்த்தீங்கன்னா கையை காலை உடச்சு வந்து பார்த்தீங்கன்னா உட்கார வச்சது உனக்கு வந்து பொறுக்கல. ஆனா அவரோட உயிரே வந்து பார்த்தீங்கன்னா போக வைக்கணும்னு நினைக்கிற அவருக்காக தான் நீ இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே நின்றுட்டு இருக்க. இல்ல என்னைக்கோ போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீ ஜெயில தூக்கிலி தொங்கிருப்பியோ இல்ல களி தின்னுருப்பியோ யாருக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி திரு திருன்னு முழிக்கிறா. அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன் கேளு. நானும் கௌதமும் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை கார்த்திக் கூட சேர்த்து வைக்கிறதுக்காக எவ்வளோ பெரிய பிளான் போட்டோம் தெரியுமா? இதோ பாரு, இவ தான் பிரியா, இவளோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிரியா அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு தெரியுமா தெரியாதா, இவ யாருன்னு தெரியுமா தெரியாதா அப்படின்லாம் எனக்கு தெரியாது. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கும் பிரியாவும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. பிரியாவை நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உன்னோட மனசை மாத்துறதுக்காக நாங்கள் ஏற்பாடு பண்ணப்பட்ட ஒரு பெண். ஆனா அந்த பெண்ணை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் எல்லாத்தையுமே மாற்ற போறாங்க. அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரியா மேல பைத்தியமா இருக்கான். அதனால ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கும். ஒரு நாள்ல ஒரு நாள் ஜெயில இருந்து வந்து பார்த்தீங்கன்னா உன்னை வெளியே கூட்டிட்டு வந்து உன் கண்ணு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கும். அதை பத்தி நீ கவலையப்படாத அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த அஞ்சலியோட மனசை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நோகடிச்சு இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இதுக்கப்புறமாச்சும் அஞ்சலி திருந்துவாளா என்ன ஏது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.